ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, இன்று சக்தி வாய்ந்த ஆடி அமாவாசை. இன்று இரவு 8 மணிக்கு நீங்கள் ஏற்றக்கூடிய ஒரு தீப வழிபாட்டு முறையை தான் பார்க்க போறோம். இந்த தீபத்தை நீங்க ஏற்றினாலே செல்வ வளம் பெருகும், மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படும், கோடி கடனும் தீரும். இந்த தீபத்தை எப்படி ஏற்றுவது இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்கலாம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு மிகவும் உகந்த நாள் எதுன்னா அது இந்த அமாவாசை திதி வரக்கூடிய நாள் தான். அதுலேயும் இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்துல முதல் அமாவாசையாக இந்த ஆடி அமாவாசை வந்திருக்கு. அதனால இன்றைய தினம் தவறாமல் அனைவரும் முன்னோர்கள் வழிபாடு பண்ணுங்க. அவர்களுடைய அருளும் ஆசீர்வாதமும் நமக்கு பரிபூரணமா கிடைக்கும். அப்படி நமக்கு கிடைத்திட்டாலே நமக்கு பலவிதமான நன்மைகள் நடக்கும். இதை பற்றிய ஒரு தெளிவான விரிவான தகவல்கள் நம்முடைய theiveega ennangal சேனல்ல இருக்கு. இந்த ஆடி அமாவாசை வழிபாடு எப்படி செய்வது அப்படின்றத பத்தி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னைக்கு இரவு ஏற்றக்கூடிய முக்கியமான தீப வழிபாட்டு முறையை தான் பார்க்க போறோம். இந்த தீப வழிபாட்டு முறை பார்த்தீங்கன்னா நமக்கு வீட்டுல மகாலட்சுமி கடாட்சத்தை ஏற்படுத்தும், செல்வ வளத்தை ஏற்படுத்தும். அதனால இந்த தீப வழிபாட்டு முறையை இரவு 8 மணிக்குள்ள தவறாமல் ஏத்துங்க. இதற்கு நமக்கு தேவையானது என்னென்ன அப்படின்றத பார்த்துக்கலாம். இன்றைய தினம் நீங்க தவறாமல் தர்ப்பணம் கொடுத்துட்டு கோவிலுக்கு சென்று வரணும். அதாவது இன்றைய தினம் பெருமாள் கோவிலுக்கு தவறாமல் போயிட்டு வரணும். முன்னோர்களை நம்ம மறக்காம மாதத்திற்கு ஒரு முறையாவது ஒவ்வொரு அமாவாசை என்றும் வழிபாடு பண்ணணும். அதே மாதிரி காகத்திற்கு உணவு வைக்கணும். இதனால் நமக்கு முன்னோர்களுடைய தோஷம் ஏதாவது இருந்ததுன்னா அது எல்லாமே நிவர்த்தியாகும். சுபகாரிய தடைகள் இருந்தா அதுவுமே விலகும். சுபகாரியங்கள் நடக்க ஆரம்பிக்கும். திருமணம் நடக்க ஆரம்பிக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டு இருப்போர் கண்டிப்பாக குழந்தை பிறக்கும், நல்ல வேலை கிடைக்கும். இது எல்லாமே நல்லதா நடக்கும் அமாவாசை வழிபாடு நீங்க பண்ணீங்கன்னா. சரி, அன்றைய தினம் நம்ம வீடுகள்ல என்ன தீபம் ஏற்றினால் நல்லது? ஆடி அமாவாசை அன்று இன்று முக்கியமா இந்த தீபத்தை ஒவ்வொரு அமாவாசை அன்றும் இந்த தீபத்தை நான் ஏற்ற சொல்லி உங்களுக்கு பதிவு போடுவேன். அதை நீங்க இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னா இன்றைய தினம் நீங்க ஆடி அமாவாசை என்று தவறாமல் பண்ணுங்க. இந்த தீபம் ஏற்றுவதற்கு உங்களுடைய வீட்டிற்கு வெளிப்பக்கமாக தான் வந்து தீபத்தை ஏற்ற போறீங்க. மொட்டை மாடியில ஏற்றலாம், போர்ட்டிகோல ஏற்றலாம், வீட்டிற்கு வெளியே ஏத்துங்க. இப்படி நீங்க ஏற்றும் பொழுது அந்த இடத்த வந்து நல்லா தொடச்சிக்கோங்க. தொடச்சி சுத்தம் பண்ணிக்கோங்க.
பச்சரிசி சிறிதளவு எடுத்துக்கோங்க. இதற்கு என்னென்ன தேவைன்னு சொல்லிடுறேன். பச்சரிசி சிறிதளவு எடுத்துக்கோங்க. 4 1 ரூபாய் நாணயம், சிறிதளவு பூ, அகல் விளக்கு, பஞ்சுத்திரி, நல்லெண்ணெய். இதுதான் மிக மிக முக்கியமானது. இப்போ என்ன பண்ணுங்க, நீங்கள் அந்த நல்லா துடைத்து சுத்தம் பண்ணியிருக்கிற இடத்த வந்து 4 அகல் விளக்கு நம்ம பயன்படுத்த போகிறோம். அதற்கு முன்பாக பச்சரிசி 4 திசைக்கு ஒன்றாக ஒன்று வச்சுக்கோங்க. கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு 4 திசைக்கு ஒன்றாக வைத்துட்டு அதற்கு மேலே 1 ரூபாய் நாணயம் வைங்க. அதற்கு பக்கத்தில் அகல் விளக்கு வைங்க. இல்லை அகல் விளக்கு வைத்துட்டு 1 ரூபாய் நாணயம் வைக்கலாம், எந்த தவறும் கிடையாது. இந்த 4 அகல் விளக்குமே நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. புதிதாக இருந்தால் நல்லது, பழைய அகல் விளக்காக இருந்தால் அதை நல்லா கழுவி தொடச்சி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது அதில் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு இந்த தீபத்தை நம்ம ஏற்ற போகிறோம். இந்த தீபம் ஏற்றும் பொழுது அதற்கு சுற்றி நீங்கள் 1 ரூபாய் நாணயம் அந்த பச்சரிசி மேலே வைங்க. அப்படி நீங்கள் வைக்கும் பொழுது உங்களுடைய குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, முன்னோர்களை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, மகாலட்சுமி தாயாரை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. செல்வ வளம் பெருகணும், குடும்பத்தில் கஷ்டம் நீங்கணும், எப்பொழுதுமே தன தானியத்திற்கு பஞ்சம் வரக்கூடாது அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த ஒரு விஷயங்களை செய்ய ஆரம்பிங்க. அதற்கு பக்கத்தில் சிறிதளவு பூ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுக்கோங்க. அடுத்தது இந்த தீபம் வந்து ஒன்று கிழக்கு முகமாக எல்லா தீபமும் எரியலாம், இல்லைன்னா திசைக்கு ஒன்றாக எரியலாம். தெற்கு திசை நோக்கி ஏற்றலாமாமா, திசைக்கு ஒன்றாக எரியலாமானா தெற்கு திசை நோக்கி ஏற்றலாமானா அமாவாசை தினத்துல ஏற்றலாம். இல்லைன்னா நீங்க கிழக்கு திசை பார்த்தா மாதிரி, அதாவது ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்தா மாதிரியுமே எல்லா விளக்குமே ஏற்றுங்க. இப்படி நீங்க தீபம் ஏற்றும் பொழுது அந்த இடத்துல வந்து மொட்டை மாடியில ஏத்துனீங்கன்னா இருட்டா இருக்கும். நீங்க தீபம் ஏற்றும் பொழுது அந்த வெளிச்சமே பிரகாசமா இருக்கும். மழை வருது, காத்தடிக்குது, அதனால விளக்கு எரியலைன்னா வீட்டிற்கு வெளியே ஏற்றுங்க. அப்படி நீங்க ஏற்றும் பொழுது அந்த இடம் பார்த்தீங்கன்னா பிரகாசமாக இருக்கும். இதன் மூலமாக உங்க குடும்பத்துல எப்பொழுதுமே ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். உங்க குடும்பம் இது வரைக்கும் அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டே இருக்கு, உங்க குடும்பத்துல நிம்மதி இல்லாம இருக்கு, மனசு கஷ்டமா இருக்கு, மன கஷ்டம் இருக்கு, வெளியே சொல்ல முடியாத கஷ்டங்கள் இருக்கு, பண கஷ்டம் இருக்குன்னு சொல்றவங்க தவறாமல் இந்த தீப வழிபாட்டு முறையை இன்று இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ள செய்யுங்க. அப்படி நீங்க பச்சரிசி வைத்து அகல் விளக்கு வைத்து தீபம் ஏற்றும் பொழுது அதற்கு மேலே சிறிதளவு மஞ்சள் குங்குமம் சேர்த்துக்கோங்க. இப்படி மஞ்சள் குங்குமம் சேர்க்கும் பொழுது அந்த இடத்துல அஷ்ட ஐஸ்வர்யமும் ஏற்படும், அஷ்டலக்ஷ்மிகளின் ஆசீர்வாதமும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த தீபம் ஏற்றிட்டு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. தீபம் தானாக குளிரணும், நீங்கள் அணைக்கக்கூடாது. அப்படி தீபம் ஏற்றும் பொழுது குழந்தைகள் வந்து அதை தொடாத மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் பக்கத்திலே இருந்து அதை பார்த்துக்கலாம்.
அடுத்தது, இந்த தீபம் ஏற்றி முடிச்சதுக்கு அப்புறமா இன்றைய இரவு முழுவதுமே அந்த இடத்துல அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில அந்த 1 ரூபாய் நாணயங்களை எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. நாளைக்கு வெள்ளிக்கிழமை காலையில இந்த பச்சரிசியை எடுத்து காக்கை குருவிகளுக்கு உணவாக வச்சிருங்க. இந்த மாதிரி நீங்க செய்யும் பொழுது உங்க குடும்பத்துல வறுமை அப்படின்றதே இருக்காது. நம்பிக்கை இருக்கிறவங்க இதுல முயற்சி செய்து பாருங்க. இது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்றுத்தரும். இது உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். இன்று மாலை பூஜை அறையில ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு பண்ணுங்க. இந்த நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு பண்ணும் பொழுது எப்பொழுதுமே உங்களுக்கு குபேரருடைய சம்பத்து கிடைக்கும். மகாலட்சுமியின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். அதனால விளக்கிற்கு அடியில இந்த ஒரு பொருளை வைத்து நீங்க இன்னைக்கு விளக்கு ஏற்றும் பொழுது நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படுவதை கண்டிப்பாக பார்க்கலாம். அந்த பொருள் பச்சரிசி தான். இது மகாலட்சுமி தன்மை கொண்டது. பச்சரிசி இருக்கின்ற இடத்துல எப்பொழுதுமே சுபிக்ஷம் இருக்கும். ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி. வாழ்க வளமுடன். அனைவருடைய வாழ்க்கையிலையும் நிம்மதியான, சந்தோஷமான, செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ வேண்டும். ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ வேண்டும். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.